ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஸோ ஆறாம் வகுப்பு புதிய சமச்சீர் பாடத்திட்டத்திலிருந்து முக்கியமான கேள்விகள் வந்துட்டு எனக்கு பட்டதை வந்து நான் எடுத்து இந்த மாதிரி வந்து கொடுத்துருக்கேன். ஸோ இதை நீங்கள் வாசித்து பாருங்கள், கண்டிப்பாக வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஏன்னா நான் ஆல்ரெடி வந்துட்டு இந்த மாதிரி நோட் பண்ணி வச்சுருக்க கேள்விகளையும் வந்துட்டு இப்போ வேறு ஒரு லெசனில் இருக்கும், அதை இங்கேயும் நோட் பண்ணி வச்சுருப்பேன். ஸோ அதை அப்படியே இங்கே வந்து கம்பைன் பண்ணி தான் வந்துட்டு உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அதை முன்னாடி பார்ட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்துட்டு இதெல்லாமே நம்ம ஆறாம் வகுப்பில் புக்ஸில் இருக்க கொஷின்ஸ் தான். கண்டிப்பாக வந்துட்டு தேர்வுக்கு எதிர்பார்க்கலாம், அந்த மாதிரி இருக்க கேள்விகள் தான் வந்து கே இதில் வந்து நான் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோ வந்து பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஒரு ஒரு லைக் கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு நான் வந்துட்டு இது மாதிரி வந்து கண்டினியூஸாக வந்து வீடியோ மேக் பண்ணுறதுக்கு அது ஒரு மோட்டிவேஷனாக வந்து இருக்கும். ஸோ இது பாருங்கள், இது வந்து முன்னாடி லெசனில் இருக்கும் அமுத சுரபி, அது சிவகங்கை கோட்டை அதற்கு முன்னாடி இருக்கும். ஸோ இது ரெண்டையும் வந்துட்டு இந்த ஒரே நம்ம இடத்துல வந்து நம்ம கம்பேர் பண்ணி படிக்கும்போது வந்து நம்மளுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி தான் வந்துட்டு நம்மளது எல்லாமே வந்து இருக்கும். ஸோ அதை வாட்ச் பண்ணி பாருங்கள். மேக்ஸிமம் இதுலேருந்து வந்து ஒவ்வொரு லெசன்லேயும் இருந்து வந்து கொஷின் வந்து வெளியே போகிறதுக்கான வாய்ப்புகள் குறைவானதாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா இப்போ முக்கியமான கேள்விகள்னு சொல்லிட்டு எடுக்கும்போது இதுதான் எடுக்க முடியும். நான் இப்போதைக்கு வந்து மேலோட்டமாக வந்து எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு வந்துட்டு இன்னும் இம்பார்ட்டண்ட்டாக வந்து வரதை வந்து நான் வந்து கவர் பண்ணுறேன். ஸோ தமிழுக்கு இந்த மாதிரி வந்து வருது. ஓகேங்களா? ஓகே, thank you. யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? முடிஞ்சால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு புதுசாக படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கவங்களுக்கு எப்படி படிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவுக்கு இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you.